Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரியமான உறவிடம் இருந்து மிக பெரிய இன்ப அதிர்ச்சி உனக்காகவே காத்திருக்கிறது. அதை வரவேற்க தயாராக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அதை எப்படி சமாளிப்பது என்று காற்றுக்கொண்டு வாழு குழந்தையே. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ உன்னுடைய துணையை இப்பொழுது பிரிந்து இருக்கலாம். ஆனால் நீங்கள் இருவரும் பிரிந்து இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அன்பு அதிகமாகத்தான் வைத்துள்ளீர்கள். நீ நேசிக்கும் அந்த உறவு, நீ பிரியமாக இருக்கும் அந்த உறவிடம் இருந்து உனக்காக ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று வர காத்து கொண்டிருக்கிறது. நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து உன் சாயப்பா உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் தீப ஒளி ஏற்றுவேன். அந்த தீபம் அணையாமல் மிகவும் பிரகாசமாக இருக்கும். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதை தான் உனக்கு நான் பரிசாக வழங்கப் போகின்றேன். நீ சீக்கிரமாக உன்னுடைய துணையுடன் சேர்ந்து நல்ல வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இதுவரை நான் உன்னை தேடி வருவதற்காகவும் உன் பிரியமான உறவிடம் இருந்து உனக்கு இன்ப அதிர்ச்சியும் வர தயாராக இருக்கிறது. அதை மகிழ்வோடு பெற்றுக்கொள், சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.